செய்யுமாறு இந்த மாநாட்டில் உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று தமிழர்களே தமிழ்நாட்டை விட்டு கடல் வழியாக கடலோடியாக உலகமெல்லாம் சுற்றினான் என்பதை இந்த உலகிற்கு அறிவித்து மல்லர் சமூக வரலாற்றை அழுத்தம் திருத்தமாக இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் மல்லருடைய நண்பர், மல்லர் மீட்புக் குளத்தினுடைய ஆதரவாளர், கடலியல் ஆய்வாளர் தமிழ் திரு ஒரிசா சிவ பாலு அவர்களை இந்த மாநாட்டு கோரிக்கை வெற்றி பெற வாழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் இந்த தமிழர்கள் இந்த தமிழ்நாட்டை மட்டும் சார்ந்தவர்கள் அல்ல, உலகம் முழுக்கும் சென்று வந்தவர்கள் என்பதை 26,000 ஊர் பெயர்கள் தமிழில் இருப்பதை உலகம் முழுக்கும் கண்டுபிடித்து சொன்னவன் என்ற முறையிலும், நண்பர் செந்தில் மலர் அழைத்தவுடன் நான் ஏன் என் கடல் ஆய்வுகளை விட்டுவிட்டு இங்கு வந்தேன் என்றால், தூத்துக்குடியில் 3 குழந்தைகள் இசக்கியம்மன் கோயில் வாசலில் காரில் அடைபட்டு இருந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்கள எல்லாரும் பேப்பரில் தலித் தான் போட்டாங்க. எங்களை மாதிரி கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும் அவங்க உங்க இன மக்கள். தமிழகத்தில் இனிமே நீங்க என்ன பண்ணீங்க, எங்க தலித் என்ற சொல் இருந்தாலும் அது உங்க மக்களான்னு பாருங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம், தலித், ஆதி திராவிடர், இந்த எஸ்சி பட்டியல், இந்த மூணுமே தமிழுடைய வரலாறை மறைச்சிருக்கு. ஏன்னா ஒரு ஃபார்வேர்டு கம்யூனிட்டியை பற்றி அதில் இருக்க சமூகத்தை தனித்தனியாக பேசுகிறாங்க, பிற்படுத்தப்பட்டு தனித்தனியாக பேசுகிறாங்க. இந்த ஏன் அட்டவணை பட்டியலில் இருக்க 76 சமூகத்தை மட்டும் தனித்தனியாக பேசுறது இல்லை? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நான் வந்து தமிழர் வரலாறை பற்றி உலகம் முழுக்கும் தேடுறவன். செந்தில் மல்லோட 2 நூலை நீங்கள் படிக்காம தமிழர் வரலாறு ஆய்வை படிச்சீங்கன்னா உங்களால் தமிழர்களுடைய வரலாறு புரிஞ்சிக்க முடியாது. இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதில் குறிப்பாக குருசாமி சித்தர் தேவாசீர்வாதம் ஐயா விட்டு விட்டு போன அந்த இடத்துல இருந்து மிக அழகா பண்ணி இந்த உங்களுடைய வரலாறை உங்களுக்கு தெரியப்படுத்தினாரு. நாச்சிமுத்து ஐயா உங்க வரலாறு சொல்லிட்டு இருக்காங்க. செந்தில் மல்லர் உங்க வரலாறை சக தமிழர்கிட்ட சொல்லக்கூடிய பணியில இருக்கார். செந்தில் மல்லர் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க வரலாறை உங்களுக்கு மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு சொல்றாரு. ஏன்னா இப்ப இதுதான் தேவை. இப்ப இந்த மேடையில பிற சமூகங்களை சார்ந்த எல்லாரும் இங்க அமர்ந்து இருக்கிறோம்னா அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு காரணம் உங்க வரலாறு உங்களுக்கு மட்டும் தெரியப்பட்ட வரலாறு தான் இது வரைக்கும் இருந்தது. உங்க வரலாறு உலக மக்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, டென்மார்க்ல தேவேந்திரன்ற ஒரு ஊர் இருக்கு, பிரான்ஸ்ல மல்லான்ற ஊர் இருக்கு. இது வரைக்கும் 2000 ஊர் பேரு, 26,000 ஊர் தமிழ் பேர்ல 2000 ஊர் பேர் உங்க சமூகத்தை குறித்தது. அதே மாதிரி சென்னை வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து ஒரு நெய்தல் நகரமாக தான் நினைக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது மருதநகர் நகரம். 22 தெருக்கள், பல்லப்ப தெரு, பள்ளத்தெருன்னு இருக்கு. பல்லாவரம்னு நீங்க சொல்ற இடமே பல்லர்புரம்ன்ற பேர்ல இருந்திருக்கு.
அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க வெறும் மென்புல மக்களான உழுகுடி நினைச்சிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க 14 கடல் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவங்க. வங்கப்பள்ளர், பரங்கி பள்ளர், அந்நியக்கரை பள்ளர், பட்டினக்கரை பள்ளர் என்று 1972 கூட சென்னை மெரினா பீச்சுக்கு பக்கத்துல தேவேந்திர மீனவ சபை பஞ்சாயத்தினோடு இருந்திருக்கு. இந்தி வரைக்கும் அந்த பில்டிங் அங்க இருக்கு. அதே மாதிரி பாண்டியர்கள் கடல் கடந்து உலகம் முழுக்க போனாங்கன்றீங்க. ஆனா அந்த கடல் கடந்து போன பாண்டியர்ல இருக்கிற மக்கள் யார்? இன்னைக்கு கூட தமிழ் சமுதாயத்துல நாங்க தொடர்ந்து ஆய்வு பண்றோம். மல்லர்கள், அதாவது 2000 வருடத்துக்கு முன்பு சொல்லப்பட்ட மல்லர்கள், அதை தொடர்ச்சி, அதை தொடக்க பல்லு இலக்கியங்கள் இன்று வரை அந்த சமூகத்தை பற்றிய வரலாறு தொடர்ந்து இருக்கு. தமிழர் வரலாற்றை மல்லர்கள் வரலாறு இன்றி நம்மளால பார்க்க முடியாது. இதுல ரொம்ப முக்கிய விஷயம், அட்டவணை பட்டியலில் 76 சமூகத்தையும் நான் பத்தி பார்த்துருக்கேன். தயவு செய்து நீங்க உங்களை வெளியில போறப்ப, சென்னையில வெளியிலயோ, உங்களை தயவு செய்து தலித்துன்னு சொல்லாதீங்க, எஸ்சின்னு சொல்லாதீங்க, ஆதி திராவிடம் சொல்லாதீங்க. தவறுதலா இந்த தவறு எங்க வருதுன்னா, ஆய்வுல தெரிஞ்சது, 8வது 9வது கிளாஸ் படிக்கிற பசங்க கிட்ட அவன் கருப்பா இருந்தாலே ஆதி திராவிடர் எழுதுற பழக்கம் அந்த பள்ளி வாத்தியார்கிட்ட இருக்கு. அதை மாற்றக்கூடிய முயற்சியை நீங்க உங்க குழந்தைகிட்டயா செய்யுங்க. 9ஆம் கிளாஸ் படிக்கிறோம் சொல்லுங்க, வாத்தியார் கேட்டா உங்களுடைய குலத்தை சொல்லுங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, பொதுவான உங்களுடைய குடும்பர்ன்ற பேரும் பாண்டியர்ன்ற பேரும் பல்லர்ன்ற பேரும் மல்லர்ன்ற பேரும் பொதுவு நினைக்கிறீங்க. உங்க கிளை சமூகங்களை பாருங்க. ஏன்னா நான் வந்து முதல் முதலா இந்த மக்கள் பத்தி ஆய்வு பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு 40,000 வருஷம் முந்தி போன தமிழர்கள் யாருன்னு பாக்குறப்ப, அங்க அம்மான்ற சொல்லு பாக்குறப்ப ஆஸ்திரேலியா நடுப்பகுதியில அஞ்ஞா என்ற சொல்லும், கொஞ்சம் தள்ளி ஆத்தான்ற சொல்லும், கொஞ்சம் தள்ளி ஆயான்ற சொல்லும், கொஞ்சம் தள்ளி கடற்கரையில் அம்மான்ற சொல்லும் பாக்குறப்ப அம்மாவை குறிக்கிற 4 சொல்லை கொண்ட கிளை சமூகம் கொண்டது உங்க சமூகம் தான். அஞ்ஞா பள்ளர், அம்மா பள்ளர், ஆத்தா பள்ளர், ஆயா பள்ளர் இருக்கு. தயவு செய்து உங்க வீட்டுக்கு போங்க, உங்க பழைய வீட்டுல ஓலைச்சுவடி இருந்தா பாருங்க, காப்பர் பிளேட் இருந்தா பாருங்க, அதுல குறிக்கக்கூடிய வரலாறு பாருங்க. உங்க வரலாறு முழுமையா தெரிஞ்சாதான் தமிழர் வரலாறு தெரியும். ஏன்னா இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, 72 செப்பேடுகள் உங்களை பத்தி இருக்கு. இன்னைக்கும் இந்தியா வந்து உழவர் நாடுன்றாங்க, உழவர் பத்தி பழனி செப்பேடு இருக்கு, இதெல்லாம் தெரியும். இந்து பேப்பர்ல அதை வர்றதுக்கு நான் எவ்வளவு போராடினேன் எனக்கு தான் தெரியும். ஏன்னா இப்பதான் அந்த செப்பேடுகள் வந்து ஒரு அரசியல் தலைவர் வீட்டுல இருந்து முழுக்க காப்பி பண்ணி என் நண்பர் பன்னீர்செல்வம் அதை முழுமையா பதிவு பண்ணிட்டு வராங்க. இப்ப முழுக்க முழுக்க ஓலைச்சுவடியும் சரி, காப்பர் பிளேட்டும் சரி, பழைய கல்வெட்டுகள் சரி, எல்லாத்துலயுமே இந்த வரலாறு இருக்கு. இது முழுமையா எடுக்கணும். இந்த வரலாறு வெறும் இன்னைக்கு இருக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. கொரியாவுடைய முதல் அரசு வந்து தமிழ் பேரரசு நாங்க நிரூபிச்சிருக்கோம். அது கொரியா தூதரகம் மூலமாவே. அங்க போன முதல் பெண் இளவரசி தமிழ்நாட்டை சார்ந்தவ. அங்க முதல் கடவுள் சக்கர தேவேந்திரன்.
அதே மாதிரி ஈஜிப்து, மிஸ்ர தேசம் சொல்ல ஈஜிப்து மெரிடியன் கடல்ல தேவேந்திரன் வழிபாடு இருந்திருக்கு. ஈரான்ல இன்னைக்கும் தேவேந்திரன் கோயில் இருக்கு. இப்ப முழுக்க முழுக்க இந்த வரலாறு, உலக வரலாறை முழுமையா தெரியும்னா முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்க வரலாறு வெளியே வரணும். இது வந்து நீங்க இதுவரைக்கும் உங்க வரலாறு உங்களுக்கு மட்டும் தான் சொன்னீங்க. தயவு செய்து சக தமிழர்களான எங்களை மாதிரி ஆள்கிட்ட சொல்லுங்க. உங்க வரலாறு வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உவே சாமிநாத பிள்ளை எழுதியிருக்காரு, இங்க மூப்பன் உழவர்மார்கள் மிக மிக நல்லவர்கள், மிக மிக நல்லா செய்வாங்க எழுதியிருக்காரு. அதே மாதிரி பாரதியார் வந்து பாண்டிச்சேரியில இருந்திருக்கப்ப தன்னுடைய பெண்ணையே இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டவர். இந்த வரலாறு நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வரலாறு வந்து உங்களுக்கான வரலாறு கிடையாது, தமிழ் இனத்துக்கான வரலாறு. இந்த வரலாறை வந்து நீங்க இங்க வந்திருக்க இளைஞர்கிட்ட சொல்லுங்க. தயவு செய்து உங்களை இதுவரைக்கும் பார்த்த வன்முறை சமூகம்ன்ற பார்வையை இனிமே கொண்டு வராது. உங்ககிட்ட தனி மனித, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கம் தான் உங்களுடைய அடுத்த தலைமுறையை சென்னைக்கு போனா கூட துணிஞ்சு உங்க சமூகத்துடைய பேரை சொல்ல வைக்கும். நாங்க இந்த அட்டவணை பட்டியல முழுமையாக இருக்கிறோம். இந்த தலித்துல சொல்ல முடியும், ஏன்னா அதெல்லாம் 73 78ல எங்களுக்கு தெரிஞ்சு வந்து சொல்லுதான், அதையும் முழுமையாக இருக்கிறோம். ஏன்னா இந்த சமூகத்துடைய பேர் இந்த சமூக மக்களால சக தமிழர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல பசுமை புரட்சியை கொண்டு வரணும்னா உங்களால மட்டும்தான் முடியும். வயல்காரர்ல இருந்து, காலாடியிலிருந்து, பண்ணாடியிலிருந்து, மண்ணாடியிலிருந்து, குடும்பத்திலிருந்து எல்லாமே பார்த்தோம். இங்க யானை கட்டி போராடிச்ச சமூகம் யார்? ஏன்னா செங்கோட்டை பகுதியில நான் முழுக்க முழுக்க கலாயை பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைமாரும் வெள்ளாளரும் 400 வருடத்துக்கு முன்பு விஜயநகர மன்னர்களால் கொண்டு செல்லப்பட்டவங்க. ஆனா அங்க 2000 வருஷம் முண்டி செங்கோட்டு நெல்லை விதைச்சி 6 மாசம், ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரைக்கும் 6 மாசம் நெல்லை வந்து விதைச்சி யானை கட்டி போராடின சமூகம் யார்? யோசிச்சு பாருங்க. உலகம் முழுக்க இன்னைக்கு கூட கிரீஸ் நாட்டுல பழைய மன்னன் பாண்டி என்ற பேர் இருக்கு. திருமலை என்ற மொழி பேசின மீனவன்ற வம்சத்தை சார்ந்த பாண்டியன் மன்னர் இருக்கு. அங்க இன்னைக்கும் கவுண்டியா பல்லாசுன்னு மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வெளியில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பல்லன்ற சொல்லு இழிவான சொல் கிடையவே கிடையாது. பல்லன்னா கிழக்கு பகுதியை சார்ந்தவங்க, உழவு மக்கள்ன்ற பொருள். அதனால உங்களுடைய வரலாறை நீங்க வந்து சக தமிழர்களுக்கு சொல்லுங்க. பாருங்க, மழை பெய்யும் போது, ஏன்னா இந்த வரலாறு மழையை வரவேற்குது. மழை இருந்தால்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாரமா இந்த மண்ணை நல்லா உழுதுருக்கீங்க, அதுக்கு தண்ணி வேணும். இந்த செந்தில் மலருக்கு எங்களுடைய ஒத்துழைப்பு என்னைக்கு இருக்கு. தயவு செய்து இந்த 2 புக்கு தடப்பட்டது மிக மிக ஒரு கொடுமை. ஏன்னா எந்த வித என்கொயரி இல்லாம இந்த புக்கு தடை பண்ணியிருக்காங்க. யாராவது செந்தில் மலர் கூப்பிட்டு வச்சு ஏன் இந்த புக்கு எழுதுனீங்க, இதெல்லாம் தடைப்பட்டிருக்கு சொன்னாலாவது நாங்க வந்து ஒத்துக்கலாம். ஆனா எந்த வித கேள்வியும் இல்லாம 2 புக்கு தடைப்பட்டிருக்குன்னா அது உண்மையிலே எங்களுக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா நாங்க அந்த குறிப்புகளை பயன்படுத்த முடியாது. எங்களுடைய ஆய்வுகளை செந்தில் மலருடைய வேந்தன் இருப்பிடம் எதுவும் சரி, மீண்டும் பாண்டிய வரலாறு சரி, எங்களால் குறிப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கும். இங்க வந்திருக்க ஒவ்வொருவரும் அந்த புக்கு 2 புக்குடைய தடையை நீக்கிறதுக்கு உதவி பண்ணா இருக்கும். நாங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். செந்தில் மலருடைய ஒவ்வொரு முயற்சியிலும் எங்களுடைய பங்களிப்பு உண்டு. அது இல்லாம இந்த சமூகம் முன்னேறினால்தான் ஒழுங்கான வரலாறு சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.
கடலியல் ஆய்வாளர் ஐயா ஒரிசா சிவா பாலு அவர்கள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் கல்வெட்டுகளில் பதிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி என்பதை ஒவ்வொரு தேவேந்திரனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு என்னிடம் சொன்னார், இந்த புகைப்படத்திலே பாவாணருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஐயா மல்லரியத்தின் தந்தை தேவ ஆசீர்வாதம் அவர்களை எழுதிய புத்தகம் எத்தனை மல்லர்கள் வீட்டில்